ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான சமையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் எப்படி புதினா துவையல் அரைப்பேங்கிறதையும் பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, உளுந்து இருக்குங்களா, உளுந்து நல்லா செவர வறுத்துட்டு இது கூட இஞ்சி காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்பொழுது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா பிளேட்டில் மாற்றின உடனே கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சிடணும். இது கூட நான் கொஞ்சம் புளி, கல்லுப்பு, அப்புறம் இதையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுட்டு பார்த்திங்களா, புதினா நல்லா க்ளீன் பண்ணி வச்சு தண்ணியில் போட்டு அலசி வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. புதினா சட்னி அரைச்சி எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். புதினா பற்றி நம்ம சொல்லவே வேண்டாங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. பித்தம் தணியும், பசி எடுக்கும், அப்புறம் இதயத்திற்கு நல்லது, சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சுடசாதத்தில் இந்த மாதிரி புதினா துவையல் போட்டு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அந்த பசி நல்லா எடுத்து நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப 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 உடம்புக்கு நல்ல புதினா கீரை சொல்லுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் சேனல் ஃபஸ்ட் டைம் உள்ள வரவங்க அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனல் விசிட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. யாருக்கெல்லாம் புதினா துவையல் ரொம்ப பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சூப்பராக சுட சாதத்தில் இந்த மாதிரி பசங்க சாப்பாடு.